வணக்கம் பெபிள்ஸ் சேனல் நேயர்களே, இன்னைக்கு chennai யில ஒரகடம் என்னும் பகுதியில் அமைந்திருக்கிற வல்லக்கோட்டை முருகன் கோவிலை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தாம்பரம் பேருந்து நிலையத்திலிருந்து தாங்க இந்த வல்லக்கோட்டை முருகன் கோவிலுக்கு அதிகமான மாநகர பேருந்து வசதி இருக்கு. இப்போ நான் வந்த கதையும் இங்க நடந்த கதையும் பார்க்கலாம் வாங்க.
Hi hello welcome back to Pebbles Tamil channel. Vallakottai Murugan temple உங்களுக்கு காட்ட போறேன், வாங்க பார்க்கலாம்.
இப்போ இந்த தாம்பரம் மெப்ஸ் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஃபைவ் எயிட்டி த்ரீ இந்த பஸ்ஸோட ஃபுல் டிராவல் வீடியோ நம்ம சேனல்லே இருக்கு, அதையும் நீங்க பார்த்துக்கலாம். இப்போ பஸ் பாத்தீங்கன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல தாங்க இருக்கு. இங்க இருந்து வல்லக்கோட்டை போறதுக்கு ticket fare just thirty five rupees தாங்க. இப்போ வாங்க, வல்லக்கோட்டை வந்துருச்சு. இறங்கி எப்படி போறதுன்றத நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்க பாக்குறது தான் வல்லக்கோட்டை பஸ் ஸ்டாப். இதுக்கு ஆப்போசிட்ல நீங்க பாக்குறது தான் பிரம்மசக்தி மஹால். இந்த மஹாலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல இருக்கிறது தான் பாத்தீங்கன்னா நம்ம வல்லக்கோட்டை முருகன் கோவில்.
ஓகே வியூவர்ஸ், இந்த வல்லக்கோட்டை பஸ் ஸ்டாப்ல நான் வந்து இறங்கிட்டேன். வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு போறதுக்கு உண்டான வழி. இப்போ வாங்க போயிட்டு முருகனை தரிசிச்சுட்டு வரலாம். சந்நிதி.
நீங்கள் பஸ் ஸ்டாப்லேருந்து நேராக வரும்பொழுது இந்த முன்னாடியே நீங்கள் பார்க்கறது தான் இங்கே பார்க்கிங் போர்டு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக்குக்கு பத்து ரூபாவும் ஆட்டோக்கு இருபது ரூபாவும் காருக்கு தேர்ட்டி ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வாங்க, வந்தாரை வாழ வைக்கும் அருள்மிகு கோடையாண்டவர் திருக்கோயிலை, அதாவது நம்ம வல்லக்கோட்டை முருகனை தரிசிச்சுட்டு வரலாம். Chennai யிலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லையும் இருக்கிறது தான் இந்த வல்லக்கோட்டை முருகன் கோவில். வல்லக்கோட்டை முருகனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சூரசம்ஹாரத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய அரக்கர்களை அழித்து மக்களுக்கு நல்லது செய்கிறது தான். சூரசம்ஹாரமே பார்த்தீங்கன்னா அந்த அரக்கனை அழிச்சிட்டு அந்த அரக்கன் வேண்டுனதுக்கிணங்க சேவலாக மாற்றி தன் கூடவே வச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி தான் இந்த வல்லன்ற அரக்கனை அழிக்கும்போது அவர் வந்து murugan கிட்ட தாழ்மையுடன் கேட்டதுக்காக இந்த இடத்துக்கு தன்னோட பேர் இருக்கணுன்றதுக்காக வல்லன் கோட்டைன்னு இந்த இடத்துக்கு பேர் இருந்தது. அது காலப்போக்கில் பேச பேச வல்லக்கோட்டைன்னு மாறிடுச்சுங்க. நீங்க இந்த வல்லக்கோட்டை முருகன் கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி இருக்கிற குளத்துக்கு முன்னாடியே இருக்கிறது தான் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் திருக்கோவில்.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த வல்லக்கோட்டை திருக்கோவிலுக்கு முன்னாடியே இருக்கிற குளம். இந்த குளத்து அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திர பகவான் வந்து வஜ்ராயுதத்தால குழி தோண்டி இந்த ஒரு குளத்தை அமைச்சிருக்காரு. இதனால இந்த குளத்தோட பேர்னு பார்த்தீங்கன்னா வஜ்ரம்னு அழைக்கப்படுதுங்க. குளத்துல காலை கழுவிட்டு அடுத்ததா இப்போ நம்ம போய் பார்க்க போறது இந்த வல்லக்கோட்டை முருகன் கோவில் தாங்க. இங்கே நான் வந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாலை நேரம். இன்னும் நடை திறக்கலைங்க. நான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நாலு மணிக்கு நடை திறந்த உடனே தான் நான் உள்ளே போய் சாமி தரிசனம் செய்ய போகிறேன். காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இங்கே கோவில் நட திறந்திருக்கும். அதே மாதிரி மாலையில் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும். சில கந்தசஷ்டி நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஞாயிற்றுக்கிழமை முழு நேரமும் உங்களுக்கு திறந்து தான் இருக்கும். நீங்கள் வரும்பொழுது இங்கே வந்து சுவாமி தரிசனம் செய்யலாம். உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் செஞ்சதுக்கப்புறம் இந்த கோயிலோட இன்னும் சிறப்பம்சங்கள், உள்ள என்னென்ன சுவாமிகளை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்றது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். கோவிலோட முன்பகுதியிலேயே வலதுபுறம் பார்த்தீங்கன்னா murugar சிலை இருக்கு. அதே மாதிரி நீங்கள் இடதுபுறம் பார்த்தீங்கன்னா ஐந்து அடியில் ஒரு சூப்பரான அரச மரத்தடி விநாயகர் மாதிரி இங்கே விநாயகர் இருக்காருங்க. இந்த கோவிலோட தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா துர்வாச முனிவரின் ஆலோசனைப்படி பகீரதன் இந்த இடத்துல கோயில் கட்டினாருங்க. தன்னோட ராஜ்யத்தை திரும்ப பிடிக்கிறதுக்காக இந்த இடத்துல கோவிலை கட்டினதா சொல்லப்படுது. இப்ப நீங்க பாக்குறதா இந்த கோவிலோட மூலவர் ஸ்தலம். பொதுவாகவே கோவில்ல மூலவரை போட்டோ எடுக்க அனுமதி கிடையாது. அதனால நான் இங்க உங்களுக்கு போட்டோஸ் மட்டும்தாங்க காட்ட முடியும்.
அடுத்ததா இந்த கோவில்ல இருக்கிற ஒவ்வொரு சன்னதியை நம்ம பார்க்கலாங்க. நீங்க மூலவரை கும்பிட்டு வரும்பொழுது இருக்கிறதா விஜய கணபதி சந்நிதி. அது தாண்டின உடனே இப்ப நீங்க பாக்குறது உற்சவர் சந்நிதி. அதுக்கு அடுத்ததா பாக்குறதா சண்முகர் சந்நிதி. அதுக்கப்புறமா இப்ப நீங்க பாக்குறதாங்க ஸ்ரீ தேவி கருமாரி திரிபுர சுந்தரி அம்மன். இந்த கோவில் பாத்தீங்கன்னா மிக மிக பழமையான ஒரு கோவில்னே சொல்லாங்க. ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி அமைக்கப்பட்ட ஒரு கோவிலுங்க. அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறதுதான் இந்த வல்லக்கோட்டை முருகன் கோவில் கொடிமரத்துக்கு பக்கத்திலேயே இருக்கிற முருகனோட வரைபடங்கள். இந்த ஆறுபடை வீடுகள்ல முருகன் எப்படி இருக்காருன்றத இங்க ஓவியங்களா வரைஞ்சி வச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், மூலவர் சந்நிதி ஆகட்டும், சுத்தி இருக்கிற பிரகார சந்நிதிகளாகட்டும், கொடிமரமாகட்டும், உண்மையிலேயே இந்த கோயில்ல வந்து இந்த ஏழு அடி முருகனை கும்பிட்டது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. நீங்களும் உங்களுக்கு டைம் கிடைக்கும் பொழுது இந்த வல்லக்கோட்டை முருகனை வந்து ஒரு தடவை தரிசிச்சு பாருங்க, முருகனோட அருளை பெறுங்க.
ஓகே வியூவர்ஸ், இந்த வல்லக்கோட்டை திருக்கோயில் murugan ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத அருள் பாலிக்கும் இந்த வல்லக்கோட்டை திருக்கோவிலில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது, இங்கே வந்தால் நீங்கள் எப்படியெல்லாம் தரிசிக்கலாம்ன்ற எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புனித ஆலயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.